ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக சாதகன் தன் மனதை அதன் போக்கில் போவதற்கு அனுமதிக்க கூடாது. நிர்தாட்சண்யமாக அதற்கு தடை விதிக்க வேண்டும். சாத்தியமானால் மனதை அழிப்பதற்கே தயாராக வேண்டும். அதாவது உலக வாசனைகள் மீது இச்சை இல்லாமல் செய்வது என்பதாகும். அவ்வாறு செய்த பிறகே மனிதன் தன் நிஜஸ்வரூபத்தை அறிய முடியும். அதுவே முக்தியாகும். அப்போது எல்லா விதமான கஷ்டங்கள், கவலைகள், குழப்பங்கள் முடிவுக்கு வரும். மனிதன் துக்கம், பயம், பதற்றங்கள் ஆகியவற்றை விடுத்து பவித்திரமான சாந்தி சாதனையை மேற்கொள்வான். கீழ்த்தரமான வாசனைகளை விடுத்து நல்ல வாசனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு படிப்படியாக நல்ல விஷயங்களை கூட விடுத்து நிர்விஷயம் எனும் நிச்சய நிலையை பெற முடியும். பிரகாசமான ஆனந்தமான ஞானத்துடன் கூடிய சாந்தமே பரமாத்ம ஸ்வரூபமாகும். பிரசாந்தி வாகினி அத்தியாயம் பன்னிரண்டு. மனதை அமைதியாகவும் தெளிவாகவும் வைத்திருங்கள். அதனுடன் ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பதன் மூலம் அதன் அமைதியை ஒவ்வொரு தருணமும் குலைத்து கொண்டே இருக்க வேண்டாம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.